Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை நீதிமொழிகள் 21ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். ஜாக்கிரதையுள்ளவனுடைய நினைவுகள் செல்வத்துக்கும் பதறுகிறவனுடைய நினைவுகள் தரித்திரத்திற்கும் ஏதுவாகும். ஆம், தன் வழிகளிலே ஜாக்கிரதையாயிருக்கிற ஒரு மனுஷன் அவன் எப்பொழுதும் தன்னுடைய வாழ்விலே பெரிய நோக்கத்தை அடையக்கூடியவனாய் இருப்பான். பதறுகிறவன் அப்படின்றால் தன்னுடைய நிலையை விட்டு அல்லது அடுத்த காரியங்களை சிந்திக்கிற அல்லது வராத ஒன்றை எதிர்பார்த்திருக்கிற அல்லது வராத ஒன்றை அவன் எப்பொழுதும் வந்துவிடுமோ என்ற பயத்தோடு இருக்கக்கூடிய காரியங்கள் அவன் வாழ்க்கையிலே மேன்மையை தர மாட்டாது. ஜாக்கிரதையுள்ளவன் சகலவற்றையும் அவன் நிதானிக்கிறவனாயிருப்பான். எல்லா காரியங்களையும் குறித்து திட்டம் பண்ணுகிறவனாகவும் அதை செயல்படுத்துவதற்கான காரியங்களுக்காக பிரயாசப்படுகிறவனாகவும் முன்னேற்றத்திற்கான வழிகளை யோசிக்கிறவனாகவும் இருப்பான். அப்படிப்பட்டவனுடைய வாழ்விலே செல்வம் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கக்கூடியதாய் இருக்கும். நீதிமொழிகள் 10:4 சொல்லப்பட்டிருக்கிறது, சோம்பர் கையால் வேலை செய்கிறவன் ஏழையாவான், சுறுசுறுப்புள்ளவன் கையோ செல்வத்தை உண்டாக்கும். நம்முடைய மைண்ட், அதாவது நம்முடைய எண்ணங்கள் கூட நம்முடைய வாழ்க்கையிலே அது பரந்த ஒரு மனப்பான்மை உள்ளதாக காணப்பட வேண்டும். ஏனென்று சொன்னால் குறுகிய புத்தி என்று சொல்வார்கள், குறுகிய மனம். அப்படிப்பட்ட மனம் உடையவர்களுடைய வாழ்க்கையிலே ஒரு மேன்மையை பார்க்க முடியாது. தரித்திரனை போல ஒன்றும் அவனுடைய வாழ்க்கையிலே வாய்க்காதவனை போல வாய்க்காதது போல அவன் எப்பொழுதும் காணப்படுவான். ஆனால் சுறுசுறுப்புள்ளவன் அடுத்த நிலையை நோக்கி கொண்டே அவன் செல்வான். அடுத்து என்ன செய்ய வேண்டும், அடுத்த காரியம் என்ன என்றே சொல்லி அவன் யோசித்து கொண்டு அதை குறித்ததான திட்டங்களையும் காரியங்களையும் அவன் செய்து கொண்டே இருப்பான். அதனால தான் இங்கே பார்க்கிறோம், சோம்பர் கையால் வேலை செய்கிறவன் ஏழையாவான். அப்படி என்று சொன்னால் என்னத்தை செஞ்சு என்னத்தை போய் என்னத்தை பண்ணி இப்படி என்று எதிர்மறையாக பேசக்கூடியதான நபருடைய வாழ்க்கையிலே ஒரு மேன்மையையும் அடைய முடியாது. சோம்பர் கையால் வேலை செய்கிறவன் அவன் ஏழையாவான், சுறுசுறுப்புள்ளவன் கையோ செல்வத்தை உண்டாக்கும் என்றால் அவனுடைய வாழ்க்கையிலே நிச்சயமாக ஒரு மேன்மையை அவன் அடைந்து தீரும் மட்டும் அவனால் அமர்ந்திருக்க முடியாது. இன்னும் வாசிப்போம் என்றால் 13ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, சோம்பேறியுடைய ஆத்துமா விரும்பியும் ஒன்றும் பெறாது, ஜாக்கிரதையுள்ளவர்களுடைய ஆத்மாவோ புஷ்டியாகும். அப்படின்னா தான் சரீரத்தை குறித்து கூட அவன் எப்பொழுதும் கலக்கம் இல்லாமல் பயம் இல்லாமல் இருக்கிறான். இந்த சரீரத்திற்கு விரோதமாக எந்த பலகீனங்களோ எந்த வியாதிகளோ எந்த பிரச்சனைகளையும் என்ன மேற்கொள்ள மாட்டாது என்று அவன் சிந்தையில் நினைக்கிறபடியினாலே அவனுடைய ஆத்மாவும் அவனுடைய சரீரமும் அது எப்பொழுதும் பலனுள்ளதாக புஷ்டியாக இருக்கின்ற வேதம் பதிவிடுகிறது. ஆகவே இந்த நாளிலே உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் ஜாக்கிரதை உள்ளவர்களுடைய நினைவுகள் நிறைந்ததாக நீங்கள் காணப்பட வேண்டும். அது உங்கள் வாழ்க்கையிலே செல்வத்தையும் ஆசீர்வாதத்தையும் நன்மையும் சுகத்தையும் உங்கள் வாழ்விலே உண்டாக்கும். எந்த காரியத்தை குறித்தும் நாம் பதறுகிறவர்களாய் இருக்கக்கூடாது. நிதானிக்கக்கூடியவர்களாய் மற்றும் காரியங்களை குறித்து தேவனண்டை விசாரிக்கக்கூடியவர்களாய் நாம் செயல்படுகிற பொழுது நம்முடைய வாழ்விலே நிச்சயமாக ஒரு மேன்மையை நாம் அடைய முடியும். நீதிமொழிகள் 20:21 சொல்லுகிறது, ஆரம்பத்திலே துரிதமாய் கிடைத்த சுதந்திரம் முடிவிலே ஆசீர்வாதம் பெறாது. சிலருடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னு சொன்னா மற்றவங்க முன்னேறி இருக்கிறாங்க, மற்றவங்க வீட்டில் அது இருக்கு இது இருக்கு அப்படின்னு சொல்லி கடனை உடனே வாங்கி குழுவில் மற்றும் அவர்களுடைய லோன்ஸ் இப்படிப்பட்ட காரியங்களை வாங்கி அவங்க என்ன பண்ணுவாங்க, தன்னையும் வசதி மிக்கவர்களாக காண்பிப்பாங்க. அது பார்த்தீங்கன்னு சொன்னால் கடனை கட்ட முடியாமல் ஒரு சில சூழ்நிலைகளில் அதை எல்லாவற்றையும் பறித்து கொண்டு போகிற நிலை உண்டாகும். அதை தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. எதுவுமே நமக்கு தேவனிடத்திலிருந்து தேவன் நமக்கு கொடுக்கிறவைகளை மாத்திரம் நாம் அனுபவித்து போனோம்னு சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனைகளும் வராது. இல்லாததை விட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படுவான் அப்படின்னு சொல்லுவாங்க பழமொழி. ஆனால் அந்த பழமொழி நம்முடைய வேதத்தில் இல்லை. ஆனால் ஒன்று நல்லா புரிஞ்சுக்கணும், தேவனுடைய பிள்ளைகள் எப்பொழுதும் தேவனுடைய காரியங்களையும் தேவனுடைய திட்டத்திலையும் நோக்கி கொண்டு இருக்கிற பொழுது நம்முடைய காரியங்கள் எல்லாவற்றையும் அவர் நேர்த்தியாய் செய்கிறவராய் இருக்கிறார். இந்த நாளிலே இந்த வார்த்தையின் மூலியமாக தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.